இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மூலிகை தண்ணீர் விட்டான் கிழங்கு, அஸ்பகரா Shatavari போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இதனுடைய மருத்துவ பலன்கள் எண்ணற்ற பலன்கள் இருக்குது. மெயினான பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்யும்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் அதிகாரப்பூர்வமாக அதை பற்றி சொல்கிறாங்க. குழந்தை பிறந்து தாய்ப்பால் கிடைக்காம நிறைய குழந்தைகள் கஷ்டப்படுவாங்க. அவங்களுமே இந்த தாய்மார்கள் இதை தொடர்ந்து எடுத்துட்டாங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான தாய்ப்பால் உற்பத்தி உருவாக்கக்கூடிய தன்மை இந்த கிழங்குக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வீசிங் பிரச்சனை இருக்கும் பாருங்கள், நிறைய பேருக்கு சுவாச பிரச்சனைகள் இருக்கும். அவங்கெல்லாம் இதை வந்து டெய்லி எடுத்துட்டாலே அந்த வீசிங் பிரச்சனை வந்து கண்டிப்பாக குறைஞ்சிடும். நிறைய பேருக்கு மன உளைச்சல் இருப்பாங்க, அதாவது மன அழுத்தம், அந்த மன அழுத்தத்தையே குறைக்கக்கூடிய அளவு இதில் வந்து அந்த அளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, குழந்தையின்மை பிரச்சனை இன்றைக்கி நிறைய பேர்கள் இருக்குது. ஐடி டிபார்ட்மெண்ட்ஸ் சொன்னால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அவங்க ஆண் பெண் இருபாலருமே இதை எடுத்துக்கலாம். டெஸ்டோஸ்டரான் லெவலை வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குணம் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நிறைய பேர் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ரத்த சர்க்கரை அளவு வந்து ஒரு ஸ்டேஜ் இருக்குன்னா அடுத்த ஸ்டேஜ் போகாத அளவே இதனுடைய பலன் கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாருமே பயன்படுத்துங்க. பயன்படுத்தக்கூடிய முறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு எம்எல் தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் இதை கலக்கி டெய்லியுமே நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம் உடம்புல ஏற்படக்கூடிய மேக்ஸிமம் பிரச்சனை எல்லாமே சரி செய்யக்கூடியது அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்குது. இது கொஞ்சம் பொறுமை.